வணக்கம் En Makkaley. இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கு எலெக்ஷன் எலெக்ஷனில் வாக்காளர் பட்டியலில் பேர் இடம்பெற்றால் மட்டும்தான் நம்ம ஓட் பண்ண முடியும், அப்படி இல்லைன்னா ஓட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு இந்த வருடம் வாக்காளர் பட்டியலில் பெயர் இல்லை, ஆனாலும் நான் எலெக்ஷனில் போய் ஓட் பண்ணிவிட்டு வந்துட்டேன். அந்த ஸ்டோரியை தான் நான் இன்றைக்கி உங்களுக்கு வீடியோவாக போட போகிறேன். என்னோடய பெயர் போன வருடம் போன வருடமல்ல போன தேர்தலில் இருந்தது. அந்த இருந்ததற்கான டிஜிட்டல் அட்டையை நான் பதிவு பதிவிறக்கம் செய்து வச்சுருந்தேன். அதே போல் ஓட்டர் ஐடி வச்சுருக்கோம் அப்படின்னா ஓட்டர் ஐடி வச்சுருக்கிற எல்லாருமே ஓட்டு போட தகுதி ஆனவர்கள் தான். நம்ம எல்லாருக்குமே நம்ம ஓட் ரைட்டை கொடுத்தாகணும், இது சட்டம். அதனால் நம்ம கொஞ்சம் விழிப்பாக விழிப்புணர்வாக செயல்பட வேண்டிய நேரம். உங்களுடைய பெயர் வாக்காளர் பட்டியலில் இல்லை அப்படின்னா கூட உங்களுடைய வாக்காளர் அடையாள அட்டையை எடுத்துகிட்டு போய் நீங்கள் எந்த பூத்தில் வழக்கமாக வாக்குப்பதிவு செய்வீங்களோ அந்த இடத்துல அங்கே உள்ளவங்கக்கிட்ட நான் இங்கே தான் ஓட் பண்ணேன் போன எலெக்ஷனுக்கு, இந்த எலெக்ஷனில் என்னுடைய பெயர் அதில் இல்லை அப்படின்ற விவரத்தை சொல்லி challenge vote அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு பேலட், நம்ம வந்து இவிஎம் மிஷினில் ஓட் பண்ண முடியாது, ஆனால் ஒரு பேலட் கொடுப்பாங்க. அதில் நம்ம தொகுதியில் உள்ள வேட்பாளர்களுடைய பட்டியல் வந்து ஒரு காகிதத்தில் அச்சிடப்பட்டு இருக்கும். அதில் நம்மளுடைய அரசாங்க முத்திரையை குத்தி நம்ம பேலட் ஓட்டை ஓட்டாக வந்து நம்மளுடைய ஓட்டை பதிவு பண்ணலாம். அதனால் இதை மாதிரி தான் நான் இப்போ ஓட் பண்ணிட்டு வந்திருக்கிறேன். நமக்கு தெரிஞ்ச உறவினர்களுக்கும் குடும்பத்தினர்களுக்கும் நிறைய நாடாளுமன்ற தேர்தலில் நிறைய பேருக்கு வாக்காளர் பெயர் பட்டியலில் பெயர் இல்லை அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்குது. அதனால் இந்த மெசேஜை நம்ம எவ்வளோ தூரம் ஃபார்வர்ட் பண்ண முடியுமோ, இல்லை யாருக்கெல்லாம் தேவையோ அவங்களுக்கெல்லாம் சேர்ப்பது நம்மளுடைய கடமையாக எடுப்போம். நன்றி.